பெரியோர்களே, சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய இபாதாத்தை கபூல் செய்யறதுக்கு ஒரு கண்டிஷனும், அந்த மனிதனுடைய இபாதாத் கபூல் செய்வதற்கு ஒரு கண்டிஷன் என்ன? அந்த மனிதனுடைய முஆமலாத் சீராக இருக்க வேண்டும். எப்போ ஒரு மனிதனுடைய குடுக்கல் வாங்கல் சீரில்லையோ அந்த மனிதனுடைய இபாதாத்தையும் அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். ஒரு மனிதன் பிரயாணத்தில் இருக்கிறார். எங்க இருக்கிறார்? பிரயாணத்தில் இருக்கிறாரு. பிரயாணத்துல கேட்கக்கூடிய துவா கபூல் என்பதாக நபி அவங்க சொன்னாங்க. இந்த மனித வானத்தின் பக்கம் கைகள் உயர்த்தி யமுத்து யதைஹி இல ஸமா ஃபயகூலு யா ரப்பனா யா ரப்பனா யா ரப்பனா துவா கேட்கிறார். ஆனா நபி அவங்க சொன்னாங்க, ஃபமத்அமுஹு ஹராமுன் வமல்பசுஹு ஹராமுன் வமஷ்ரபுஹு ஹராமுன் வகுதிய பில் ஹராம் வ அன்னா யுஸ்தஜாபு லஹு துஆ. அவனுடைய சாப்பாடு ஹராம், அவனுடைய குடிப்பு ஹராம், அவனுடைய உடம்பு வளர்க்கப்பட்டு இருக்கிறதே ஹராமின் மூலமாக தான். இவனுடைய துஆ அல்லாஹ் எப்படி கபூல் செய்வான்? பெரியோர்களே, சகோதரர்களே, குவைத்துக்கு வாரோம் தான், ஆனா அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்கட சம்பாத்தியம் ஹலால் இல்லாம ஹராமாக இருந்தா எங்கட மாசம் மாசம் குடும்பத்துக்கு அனுப்பக்கூடிய பணம் இருக்குதே, அந்த பிள்ளைகளுடைய ஹாலாத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எந்த உடம்புக்குள்ள ஹராம் போகுதோ, வல்லாஹி செல்றேன் பெரியோர்களே, சகோதரர்களே, அந்த உடம்பால அமல் செய்யக்கூடிய ஆசை வரவே வராது. அந்த உடம்பால பாவம் செய்யறதுக்கு தான் ஆசை வரும். நாங்களும் சொல்றோம், ஹசரத் என்ற புள்ளைக்கு இந்த வெளு வெளு வெளுன்னு வெளுக்குறீங்களே, இப்படிமா புள்ளைக்கு அடிக்கிறது? பெரியோர்களே, சகோதரர்களே, முழுக்க முழுக்க வட்டி சல்லிய புள்ளைக்கு தின்ன கொடுத்தா கொரோனா ஏறும் அந்த புள்ளைக்கு. அந்த புள்ளைக்கு ஜினாவுடைய ஆசைதான் வரும், ஹராத்துடைய ஆசைதான் வரும், பாவத்துடைய ஆசைதான் வரும். எந்த உடம்புக்குள்ள ஹராம் போகுதோ அந்த உடம்பால ஹலாலான அமல்கள் அல்லாஹ் வெளியாக்கவே மாட்டான். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய நேசர்கள் எவ்வளோ பயந்தாங்கண்டா. அபு முஹம்மத் அல் ஜுவைனி ரஹ்மத்துல்லாஹி அலை, அபு முஹம்மத் அல் ஜுவைனி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர் சொல்றார், என் வாப்பா இருக்கிறாரே, என் வாப்பா ஒரு ஆலிம் சாப், என் வாப்பா ரொம்ப பக்குவமானவர். அவர் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாலே அவரோட ஆசை என்ன தெரியுமா? எனக்கு ஒரு மகன் புள்ள கிடைக்கணும், அந்த புள்ள ஒரு சீதேவி புள்ளையா இருக்கணும், அவர் ஒரு ஆலிமாகணும், ஹாஃபிஸ் ஆகணும், முஹத்திஸ் ஆகணும், உலகத்துல தீன பரப்பணும். கல்யாணமே முடிச்சில்ல, ஆசை இதுதான். எனவே இவருடைய ஹலாலான சம்பாத்தியம் என்ன? இவருடைய எழுத்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்தவங்களோட கிதாப்ல எடுத்து அழகான எழுத்துல எழுதி கொடுத்து அதுக்கு ஒரு கூலி எடுப்பார். ஹலால். பெரியோர்களே, சகோதரர்களே, ஹலாலான சம்பாத்தியம். இப்போ ஒரு மகர கொடுத்து நிக்காஹவை முடிக்கிறதுக்கு ஒரு சாலிஹான பெண்ணை பார்க்கிறான்.
சுதந்திரமான பெண்களுக்கு மத்தியில் ஒரு சாலிஹான பெண் கிடைக்கல, ஒரு அடிமை பெண்ணை விலைக்கு வாங்கி அந்த பெண்ணை கல்யாணம் முடிக்கிறாங்க. ஏன்? டார்கெட்டை ரீச் பண்ணணும். டார்கெட் என்ன? எனக்கு ஒரு புள்ள கிடைக்கணும், சாலிஹான ஒரு புள்ள. பெரியோர்களே, சகோதரர்களே, எப்படி டார்கெட்? நிக்காக்கு முன்னாலே இப்படி ஒரு டார்கெட். அதுக்கு பின்னால கல்யாணம் முடிக்கிறாங்க, புள்ளையும் கிடைக்குது. மனைவிக்கு சொல்றாங்க, நீ மட்டும்தான் பால் கொடுக்கணும், வேற யாரும் பால் ஒன்றுமே கொடுக்க கூடாது, சாப்பாடு ஹலாலாக போகணும், ஹராம் போச்சு மண்ணா பெய்திரும். ஒரு நாள் அந்த மனைவி குசினில் ஆக்கி கொண்டிருக்கிறா, குசினில் ஆக்கி கொண்டிருக்கிறா, புள்ள பெட்ல அழுவுது, குழந்தை புள்ள. அடுத்த வீட்டு அடிமை பெண், அடிமை பெண், வேலைக்காரி அல்ல, அடிமை பெண் ஓடிக்கொண்டு வாராங்க, புள்ள அழுவுது. பார்த்தாங்க, தூக்கி அப்படியே பாலை கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அவட உடம்பால பாலை கொடுக்குறான். இந்த நேரத்துல அபு முஹம்மது அல் ஜுவைனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியோட வாப்பா ஓடிக்கொண்டு வாராங்க. வந்துட்டு புல்லை அப்படியே பறிச்சு எடுத்து விரலை வாய்க்குள்ள போட்டு வாந்தி எடுக்கிறதுக்கு, சத்தி எடுக்கிறதுக்கு வைக்கிறான். மக்கள் கேட்டாங்க, வாப்பா ஹலால் ஹராம் பேன்றது சரி சரி, பால் என்னவா ஹராம் இருக்குது அப்படித்தானே கேட்போம். தாய்ப்பால் மாதிரி தானே பால், உடம்புல வார பால் என்ன ஹராம், ஏன் சத்திய போட வைக்கிறாய்? சொன்னாங்க, யஸ்ஹலு அலைய ஐயமூத் வலா யஃப்சுது தப்உஹு பிஷுர்பி லபனி கைரி உம்மிஹி. ஏண்ட புள்ள சத்தி போட்டு போட்டு மௌத்தா போறது என்னைய தாங்கலும், ஆனா இந்த ஃபசாதான பால் உள்ளுக்கு பெய்திருக்குது. ஏன்? ஒரு அடிமை பெண்ணுக்கு தன்னுடைய எஜமானுடைய அனுமதி இல்லாம எதையும் செய்ய முடியாது, பால் கூட கொடுக்க முடியாது. இவ அனுமதி இல்லாம வந்து பால் தாரா, இது ஹராமா ஹலாலா? பெரியோர்களே, சகோதரர்களே, அவ்வளவு தூரம் யோசிச்சான். எஜமான் அனுமதி இல்லாம வந்து பாலை தாராவே, ஹராமா ஹலாலா? ஏண்ட மகண்ட இந்த மகன் சத்தி போட்டு மௌத்தாகிறது என்னையால தாங்கேலும், ஆனா இந்த ஹராம் உடம்புக்குள்ள பெய்த்து என்ற மகனுடைய சுபாவம் மாறுறது என்னையால தாங்க முடியாது என்பதாக சொன்னார். பெரியோர்களே, சகோதரர்கள், அல்லாஹ் அந்த அந்த வாப்பாவுடைய நியத் அல்லாஹ் கபூல் செஞ்சிட்டான். அந்த மகன் அபு முஹம்மது அல் ஜுவைனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களை அல்லாஹ் பெரியோர் இமாமாக மாத்திட்டான். இமாமுல் ஹரமைன், மக்கா மதீனாவுடைய இமாம் என்று பெயர் சூட்டப்பட்டவர். ஷாஃபிஈ மத்ஹபுடைய ஒரு பெரியோர் இமாம். அவருடைய கிதாப்கள் அதிகமான கிதாப்கள், அதிகமான பயானாத் செய்வார், விவாதங்கள் செய்வார், காஃபிர்களுக்கு ஹிதாயத், முஸ்லிம்களுக்கு ஈமான். பெரியோர்களே, சகோதரர்களே, ஆனாலும் ஒரு பிரச்சனை இருந்துச்சு வாழ்க்கையில. அழகான முனாவராக்கள் முஹாவராக்கள் செய்வாங்க, ஆனாலும் பேசிக்கொண்டு போகக்கூடிய நேரத்துல சில நேரங்கள்ல வாயில தடமாற்றங்கள் உண்டாகும். அந்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலேயும் தடமாற்றம் உண்டாக கொள்ள சொல்லுவாங்களாம், ஹாதா மின் பகாயா தில்கல் மஸ்ஸா, இது அந்த அடிமை பெண்ணுடைய உடம்புல இருந்து குடிச்ச பால் இருக்குதே, அதனுடைய பிரதிபலிப்பு தான் எனக்கு வாய் கொஞ்சம் தடமாறது என்பதாக சொல்லுவான்.
பெரியோர்களே சகோதரர்களே, கஃபீலுக்கு தெரியாம அவரோட எத்தனையோ சாமான்கள் எடுத்திருந்தா, அந்த சாமான்கள் எங்கட வீடுகளுக்கு பெய்திருந்தா, கவர்மெண்ட்டுடைய அனுமதி இல்லாம நாங்க சம்பாதிச்சிருந்தா, பெரியோர்களே சகோதரர்களே, பொஸ்ஸுக்கு தெரியாம கீழேயால என்ன சரி செஞ்சிருந்தா, ரிஷ்வத் கொடுத்திருந்தா, வாசித்தா பாவித்திருந்தா, யோசிச்சு பாருங்க, அந்த ஹராம் எங்கட உடம்புக்குள்ள பெய்த்து என்னென்ன விபரீதங்கள் உண்டாக போகுது. பெரியோர்களே சகோதரர்களே சொல்றேன், வல்லாஹி பேசக்கூடிய எனக்கும் தான், ஏன் தொழுந்தா எங்களுக்கு இன்பம் இல்லை, ஏன் குரானை திறந்தா எங்களுக்கு இன்பம் இல்லை, ஏன் திக்ர்ல எங்களுக்கு இன்பம் இல்லை, ஏன் கியாமுல்லையில் எங்களுக்கு இன்பம் இல்லை, எங்களோட உடம்புக்குள்ள ஹராம் பெய்த்திருக்கு. மௌலானா யாக்கூப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, அல்லாஹுடைய ஒரு வலி. மௌலானா யாக்கூப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, பெரியோர்களே சகோதரர்களே, அவர் ஒரு விருந்தொன்றுக்கு போனார். விருந்து சாப்பாடு அடிச்சதுக்கு பின்னால் அவருக்கு கேள்விப்பட்டுச்சு, யார் எனக்கு விருந்து தந்தாங்களோ அவருடைய சம்பாத்தியத்துல ஹராமும் கலந்திருக்கிறதாக சொல்றாங்க. வல்லாஹி நாற்பது நாட்களாக எனக்கு, இவர் அல்லாஹுடைய ஒரு வலி, அல்லாஹ் நேரடியா காட்டுறான், எனக்கு நாற்பது நாட்களாக எனக்கு ஏண்ட உள்ளம் எனக்கு பாவம் செய்யறதுக்கு தூண்டுது என்பதாக சொல்றான். ஏன் ஹராம் கொஞ்சம் போன உடனே பெரியோர்களே சகோதரர்களே நன்மை செய்யறதுக்கு ஆசை வராது. எனவே எங்கட புள்ள எங்களுக்கு ஒண்ணும் என்ன, நாங்க என்ன சரி பெரட்டி கிரட்டி சரி சம்பாதிப்போம், எப்படி சரி புள்ளைய ஹாஃபிஸ் ஆக்கணும் என்று தான் ஆசை. ஹாஃபிஸ் ஆக்குறது விட்டு பெரியோர்களே சகோதரர்களே அவருக்கு குரானே திக்கி திக்கி ஓதாம இருந்தா பெரிய வேலை, ஓதினா பெரிய வேலை. ஏன் முழுக்க முழுக்க ஹராம் தான் பெய்து கொண்டிருக்குது. அந்த காலத்துல பெண்கள் கணவன் வீட்டால வெளியிறங்க கொலே மகன் புள்ளே மகள் மனைவி எல்லாம் கதவு கிட்ட வந்து சொல்லுவாங்க, ஈயாக வகஸ்பில் ஹராம், நான் உங்களுக்கு ஹராமான சம்பாத்தியத்தை எச்சரிக்கின்றோம். மாப்பிள்ளைய பார்த்து சொல்லுவாங்க, ஹராத்தை மட்டும் சம்பாதிச்சு கொண்டு வர வேண்டாம். ஃபஇன்னா நஸ்பிரு அலல் ஜூஇ வலா நஸ்பிரு அலன் நாரி, நாங்க வந்து பசியில இருக்கிறத சபர் செய்வோம், ஆனா எங்களுக்கு நரகத்துடைய நெருப்ப சபர் செய்ய முடியாது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே சகோதரர்களே, இப்ப உள்ளத்துல கையை வச்சு பாருங்க, எங்களோட வாழ்க்கையில எவ்வளவு ஹராம் நாங்க திண்டிருப்போம். ஹராம் ரெண்டு வகை, ஒன்று இருக்குது தெளிவா ஹராம் என்று தெரியும், வட்டி ஹராம் என்று தெரியாதவங்க யார் சரி கையை தூக்குங்க பாப்போம், எல்லாத்துக்கும் தெரியும். கெம்பிளிங் சூது ஹராம் என்று தெரியாதவங்க யார் சரி இந்த கையை தூக்குங்க பாப்போம், எல்லாத்துக்கும் தெரியும். பெரியோர்களே சகோதரர்களே, ஒன்று இருக்குது தெளிவா ஹராம் என்று தெரியும், தெரிஞ்சு தெரிஞ்சு போறது. வட்டி எவ்வளவு பெரிய ஹராம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே சகோதரர்களே, நபி அவங்க சொன்னாங்க, அத்திர்ஹம் யுசீபுஹு ரஜுலு மினர் ரிபா, ஒரு திர்ஹம் ஒரு தீனார், எங்கட மொழியில சொல்றேன்டா ஒரு ரூபாய், இல்ல உங்கட மொழியில சொல்றதா இருந்தா ஒரு தீனார்.
எங்கட மொழியில ஸ்ரீலங்கால நாங்க ரூபி தான் பாவிக்கிறோம். நீங்க இப்ப எல்லாம் தீனார் ஆட்கள் தானே. பெரியோர்களே, சகோதரர்கள், ஒரு தீனார வட்டியின் மூலமாக சம்பாதிக்கிறது இருக்குதே, தன்னுடைய தாயோட முப்பத்தி மூணு விடுத்தம் ஜினா செய்வதை விட கெடுதியானது. என்ன கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, வட்டியை கொடுக்கிறது வட்டியை எடுக்கிறது எல்லாம் ஒன்றுதான். வட்டியை எழுதுறது அதுவும் அதே பாவம் தான். வட்டிக்கு சாட்சியாக இருக்கிறது இருக்குது அதுவும் அதே பாவம் தான். எனவே கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இவ்வளவு பெரிய ஒரு பாவம். அல்லாஹ் ரெண்டே ரெண்டு பாவத்துக்கு தான் யுத்தத்துக்கு தயாராக சொல்றான். அதுல ஒரு பாவம் என்ன? ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வரசூலிஹி. வட்டியை விடுறதுக்கு நீ தயாரில்லாட்டி என்னோட யுத்தம் செய்வதற்காக வேண்டி தயாராக. இந்த காலத்துல வட்டி இல்லாம வாழலாஜியார் நீங்க எல்லாம் சொல்லுவீங்க, யார் எங்களுக்கு சல்லி தர போறது? கேக்குற கேள்வி. நீங்களா தருவீங்க வட்டி இல்லாட்டி? சரி, உனக்கு அப்படிதான் ஓணுமா? நீ அல்லாஹோட யுத்தம் செய்யறதுக்கு வாழ தூக்கி வட்டி எடு. பெரியோர்களே, சகோதரர்களே, ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு செய்ய முடியாத ஒரு விஷயத்தை ஒரு நாளும் எங்களுக்கு செய்ய சொல்ல மாட்டான். ரப் ஒரு முறையை வச்சிருப்பான். வட்டி இல்லாம வாழல, அதெல்லாம் ஒட்டக காலத்துல கதை. நீங்க சும்மா உங்களோட வேலையை பார்த்தா சரி, யார் எங்களுக்கு எங்கட பிசினஸுக்கு சல்லி தர போறது? சிலவங்க இருக்கிறாங்க ஸ்ரீலங்கால பெரியோர்களே, சகோதரர்களே, நான் உங்களுக்கு பத்து லட்ச ரூபா தாரேன், நீங்க மாசம் மாசம் எனக்கு ப்ராஃபிட் ஒரு பத்தாயிரம் ரூபா தாங்களே. வட்டியா இல்லையா? பெரியோர்களே, சகோதரர்களே, சுத்த வட்டி. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய நேசர்கள் முஆமலாவுடைய விஷயம் இதெல்லாம் தெளிவான ஹராம். இன்னொன்று இருக்குது தெளிவில்லாத ஹராம். தெளிவில்லைண்டா ஷரியத்துல தெளிவில்லாம இல்ல, நாங்க தெரியாம பெய்த்து ஹராத்தை செஞ்சு கொள்றோம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள சந்திக்கிறதுக்கு அவங்களோட ஒரு முரீத் வந்தான். அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லா பெரிய ஒரு ஷேக், அவருடைய முரீத் அவரும் ஒரு பெரிய ஒரு ஷேக். அந்த நேரத்துல அவங்க தூரத்திலிருந்து ட்ரெயின்ல வாராங்க மகனோட அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள சந்திக்கிறதுக்கு. வந்த நேரத்துல அஷ்ரஃப் அலி தானவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க கேக்குறாங்க, ஆ பாய், பேச்சோட பேச்சா கேக்குறாங்க, பாய் எப்படி வந்தீங்க? சொன்னாங்க, மௌலானா நாங்க ட்ரெயின்ல வந்தோம். எதுல வந்தோம்? ட்ரெயின்ல வந்தோம். ஆ மாஷா அல்லாஹ், எத்தனை டிக்கெட் எடுத்தீங்க? சொன்னாங்க, நாங்க ஒன்னரை டிக்கெட் தான் எடுத்தோம். ஆ அப்படியா, மகன்ட வயசு எத்தனை? சொன்னாங்க, மகனுக்கு பதிமூணு வயசு. அப்ப நீங்க எப்படி மகனுக்கு அரை டிக்கெட் எடுப்பீங்க? கவர்மெண்ட் சட்டம் பன்னெண்டு வயசு என்ன ஃபுல் டிக்கெட் எடுக்கணுமே. அவர் எடுத்த வாய்க்கு சொன்னார், மௌலானா இனி என் மகனை பார்த்தா பன்னெண்டு வயசு மாதிரியும் விளங்குது இல்லை மௌலானா, அது சுட்டி தான் நான் அரை டிக்கெட் எடுத்தேன் என்று சொன்ன உடனே அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க, நீ பெரிய ஹராத்த செஞ்சு இவ்வளோ லேசாக சொல்றியான்னு கேட்டான்.
சொன்னாங்க, இதுக்கு பின்னால நீ என்னுடைய முரீதன்னும் சொல்ல வேண்டாம், நீங்க நடத்தக்கூடிய அந்த திக்ருடைய ஹாங்காவை நிப்பட்டுங்கன்னு சொன்னாங்க. ஷேக் ஆகிறதுக்கு நீ தகுதி இல்லைன்னு சொன்னாங்க. பெரியோர்களே சகோதரர்களே, நெத்தி கருக காட்டியும் தொழுந்த ஒரு மனிதனுக்கு வலியாக முடியாது. எதுவரை காட்டியும் அந்த மனிதனுடைய குடுக்கல் வாங்கல் சீர் இல்லையோ, அரை டிக்கெட் எடுக்கல, அவ்வளவுதான், இல்ல ஹராம். பெரியோர்களே சகோதரர்களே, அதே அஷ்ரஃப் அலி தானவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களை அல்லாஹ் ஒரு நாள் சோதிச்சான். ஒரு நாள் அவர் ரயில்வே ஸ்டேஷன்ல போனில் இருக்கிறாங்க, சாமான்களை தூக்கி கொண்டு. டிக்கெட் எடுத்துட்டாரு, சாமானுக்குரிய ட்ரெயினுக்குரிய டிக்கெட் எடுத்துட்டாரு. பொதுவா நாட்டுடைய சட்டம் என்ன, நீங்க அதிகமான பொருட்களை கொண்டு போறதாக இருந்தா அதுக்குரிய ஹக்க அதை நிறுத்து பார்த்து எத்தனை கிலோ இருக்குதோ கூடியா இருந்தா அதுக்குரிய ஹக்கை கொடுத்துட்டு போகணும். பெரியோர்களே சகோதரர்களே, இதுக்காக வேண்டி அஷ்ரஃப் அலி தானவி ரஹமத்துல்லா கியூல இருக்கிறாங்க. ஆனா பெரியோர் ஆலிம். இந்த நேரத்துல வாராங்க யாரு, அந்த ரயில்வே கார்டு வந்துட்டு மௌலானாவை கண்டோடனே கேட்டாங்க, மௌலானா நீங்க போலின்ல இருக்கிறீங்க? சொன்னாங்க, ஓ நான் இந்த லக்கேஜை கொஞ்சம் நிறுத்து எவ்வளோ வேண்டு பார்த்து அதுக்குரிய ஹக்கை கொடுத்துட்டு போ பார்க்குறேன். சொன்னாங்க, மௌலானா நீங்க ஏறுங்க மௌலானா, நான் பார்த்துக்கொள்றேன், நான் தான் இதுல கேட் கேட் ரயில்வே கார்டா இருக்கிறேன், நான் தான் டிக்கெட் எல்லாம் செக் பண்றேன், நீங்க ஏறுங்க மௌலானா நான் பார்த்துக்கொள்றேன். சொன்னாங்க, நீங்க எது வரை காட்டியும் போறீங்க? சொன்னாங்க, நான் இந்த ஸ்டேஷன் வர காட்டியும் போறேன். மௌலானா சொன்னாங்க, நான் அதையும் தாண்டி போகணுமே. பயப்படுவான மௌலானா, அதுக்கு பிறகு ஏறுற கார்டு இருக்கிறாரே அவர் என்ன கூட்டாளி தான், நான் அவருக்கு சொல்றேன் உங்களே செக் பண்ணாம இருக்கிறதுக்கு. சரி, அவர் எங்க இறங்குறாரு? அவர் நீங்க இறங்கினதுக்கு பிறகுதான் இறங்குவார் மௌலானா. மௌலானா சொன்னாங்க, அதுக்கு அங்கால நான் போயிருக்குதே. சொன்னா மௌலானா அதுக்கு அங்கால ட்ரெயினே போகாதே மௌலானா. சொன்னாங்க, இல்ல அதுக்கு அங்கால எனக்கு கபர் என்ற ஒரு ஸ்டேஷன் வருவது, மஹ்ஷர் என்ற ஒரு ஸ்டேஷன் வருவது, சிராத் என்ற ஒரு ஸ்டேஷன் வருவது, அல்லாஹுடைய சுவால் ஜவாப் என்ற ஒரு ஸ்டேஷன் வருவது, இந்த எல்லாம் ஸ்டேஷனுக்கும் உங்களோட அந்த கார்டு வருவாரான்னு கேட்டான். சொன்னாங்க, இல்ல மௌலானா. சொன்னாங்க, அப்ப நான் என் சாமனத்தை கொடுத்து நிறுத்தி அதுக்குரிய ஹக்கை கொடுத்துட்டு போறேன் என்று சொன்னான். பெரியோர்களே சகோதரர்களே, பேசுற நானும் தான், கேட்கிற நீங்க எப்படியோ தெரியா, நாங்க என்ன தெரியுமா யோசிப்போம், நாங்க தீனுக்கு செய்யற தியாகத்துக்கு அல்லாஹ் எங்களுக்கு இப்படிதான் உதவி செய்வான், மலக்க போல ஒருத்தன் அல்லாஹ் அனுப்பினான், இப்படிதான் நாங்க யோசிப்போம். ஆனா அல்லாஹுடைய நேசர்கள் பயந்தாங்க, இது சோதனையா வேதனையா? பெரியோர்களே சகோதரர்களே, அல்லாஹுடைய நேசர்கள் ஒரு ஹராம், ஒரு அல்லாஹுடைய ஒரு நேசர் பஸ்ல ஏறிட்டார். அவர் பின்னுக்கால ஸ்ரீலங்கா வச்சு செல்றேன், நீங்க இப்ப எல்லாம் குவைத் மக்கள், நீங்க இங்க உள்ள பஸ் அங்க உள்ள பஸ் எல்லாம் மறந்துட்டீங்களோ தெரியாதே. பெரியோர்களே சகோதரர்களே, ஸ்ரீலங்கா பஸ் மாதிரி தான் இந்தியால பஸ். பின்னுக்கால ஏறிட்டாங்க, கண்டக்டர் இருக்கிறார் முன்னுக்கு.
எனவே ரெண்டு மூணு ஹால்ட்டுக்கு போறோம், இறங்கணும். பெரியோர்களே சகோதரர்களே, பணத்தை கையில வச்சு கொண்டிருக்கிறாங்க, கண்டக்டர் பின்னுக்கே வரல. என்ன நடந்துச்சு? இப்ப ஹால்ட் வந்து இறங்குறதா குடுக்கறதா ஒண்ணுமே விளங்குது இல்ல. ஹால்ட் வந்துட்டு இவர் இறங்கிட்டாரு. இறங்கின உடனே போனது எங்க தெரியுமா? அந்த மஹல்லால உள்ள பெரியோரு ஜாமியா ஒன்றுக்கு போயிட்டு முஃப்தி சாபுக்கு முன்னால் உட்கார்ந்து, மௌலானா நான் பஸ்ல ஏறிட்டேன், அதுக்குரிய ஹக்க கொடுக்கறதுக்கு நான் தயாரா இருந்தேன், அந்த கண்டக்டர் பின்னுக்கு வரல, இந்த பணத்தை நான் என்ன செய்யறது, எனக்கு ஃபத்வாவை தாங்களே. ஏன் இந்த பணத்தை நான் அந்த கண்டக்டருக்கு கொடுக்காம ஒரு டொஃபி எடுத்து தின்னாலும் ஹராமுள்ளுக்கு போமா இல்லையா? அல்லாஹ்வுடைய நேசர்கள் பயந்தது இதுதான். ஹராம் என்ற உடம்புக்குள்ள போக கூடாது. ஹராம் என்ற உடம்புக்குள்ள பெய்த்துட்டேன்டா எனக்கு தீனுடைய ருசி, அமலுடைய ருசி, இபாதத்துடைய ருசி இல்லாம பெய்த்திடும். பெரியோர்களே சகோதரர்கள், இந்த பயம்தான் எங்களோட உள்ளத்துல வரணும். இந்த பயம் குடுக்கல் வாங்கல் என்று வரக்கூடிய நேரத்தில் இந்த பயம் வரதான் ஓணும். இந்த காலத்துல கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே சகோதரர்களே, பல கண்ட்ராக்ட்கள் நடக்குது. அந்த ஒரு கண்ட்ராக்டும் தெளிவு இல்லாம இருக்குது. சில நேரங்கள்ல கண்ட்ராக்டே இல்லாம பார்ட்னர்ஷிப் நடக்குது. உதாரணம், ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன், ஏனென்றா பெரியோர்களே சகோதரர்களே டைம் இல்ல. உதாரணத்துக்கு வாப்பா இருக்கிறார். வாப்பா வாப்பா பிசினஸ் கடை, அவர் கடையை ரன் பண்ணி கொண்டிருக்கிறார். அவருடைய செலவுல தான் எல்லாம் நடந்து கொண்டு போகுது. மகன் பெருசாகிட்டார், இருபது வயசு. இப்ப வாப்பா என்ன தெரியுமா செய்வாரு? மகன் நீங்களும் வாங்கல கடைக்கு, நாங்க ரெண்டு பேரும் கடையை செய்வோம். இவ்வளோ காலம் கடைக்கு ஓனர் ஒண்ணுதான், யாரு? வாப்பா மட்டும்தான். இப்ப மகனை கடைக்குள்ள எடுத்ததுக்கு ஒரு கண்ட்ராக்டும் இல்ல. மாசம் மாசம் ஒரு கணக்கொண்டு கொடுக்கிறார். அது சம்பளமா பார்ட்னர்ஷிப் ப்ராஃபிட்டா ஒன்றுமே தெளிவில்லை. பெரியோர்களே சகோதரர்களே, உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க, மூணு கண்ட்ராக்ட் இருக்கலாம். ஒன்றோ அவர் கடையில வேலை செய்யக்கூடிய சேல்ஸ்மேனாக இருந்தா மாசம் மாசம் சம்பளம் உண்டு. ரெண்டாவது, இல்ல மகன் நீங்களும் என் பார்ட்னர் தான் என்று வந்தா ப்ராஃபிட்ல ஒரு ஷேர் கொடுக்கணும். அப்ப அதுக்கு ப்ராஃபிட் எவ்வளவு ஷேர்ன்றது சொல்லணும். மூணாவது, இல்ல நான் உதவிக்கு எடுத்தேன், மாசம் மாசம் ஒரு அலவன்ஸ் நான் சந்தோஷமா எவ்வளவு சரி தருவேன். இந்த கண்ட்ராக்ட் ஒன்றுமே இல்ல. மகன் எடுத்தார், மகனுக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ரூஃபாவும் ஹராமா ஹலாலா நீங்களே முடிவு செய்யுங்க. எந்த பேஸ்ல அவர் சல்லி கொடுக்கிறார். பெரியோர்களே சகோதரர்களே, ரெண்டாவது விஷயம், வாப்பா வஃபாத் ஆகிட்டார். இப்ப மூத்த மகன், இவர் வாப்பாவோட பிசினஸ் செஞ்சு கொண்டிருந்தவர். யாருமே இந்த காலத்துல வராசத்துடைய சட்டத்தை பார்க்க மாட்டாங்க. மடியில ஒரு தங்கச்சி இருக்கிறாங்க, தாயிட மடியில ஒரு தங்கச்சி, இன்னொரு தம்பி எட்டு வயசு, அவர் ஸ்கூல்ல படிச்சு கொண்டிருக்கிறாங்க.
பெரியோர்களே, சகோதரர்களே, உம்மாவும் இருக்கிறாங்க. இந்த நேரத்துல ஹதீஸ் சொல்லுது, குர்ஆன் சொல்லுது, ஃபிக்ஹ் சொல்லுது, வராசத்துடைய சட்டத்தின் பிரகாரம் தான் இந்த கடையுடைய சொத்துகள் பிரிய வேண்டும். மூத்த மகனுக்கு ஒரு ஹக், தம்பிக்கு ஒரு ஹக், மடியில இருக்கக்கூடிய தங்கச்சிக்கு ஒரு ஹக், அந்த தாய்க்கு ஒரு ஹக் இருக்கிறதாக உலமாக்கள் ஃபுகஹாக்கள் கிதாப்ல எழுதுறாங்க. இது ஒன்றுமே பங்கு பிரிக்கல. நானா இறக்கத்துல சொல்றார், உம்மா பயப்பட வானம் உம்மா, நான் தங்கச்சியை பார்த்துக்கொள்றேன், நான் தம்பியை பார்த்துக்கொள்றேன், இந்த ப்ராஃபிட்டால நான் தம்பியுடைய நான் கடை படிப்புக்கு செலவழிக்கிறேன், தங்கச்சியை கல்யாணம் முடிச்சு கொடுக்கிறேன். பெரியோர்களே, சகோதரர்களே, இறக்கத்துக்கு நாங்க பேசுவோம். ஆனா ஷரியத் சொல்லுது ப்ராஃபிட்ல ஒரு போர்ஷன் அவங்களுக்கு போகணும். ஏன் போகணும்? அவங்க எல்லாமே பார்ட்னர்ஸ் ஆகிறாங்க. கண்ணியத்துக்குரிய பெரியோர் பெரியோர்களே, சகோதரர்களே, வராசத் என்ற அமைப்பு இல்லாம இவர் இறக்கத்தோட தான் செய்கிறார், இறக்கத்தோட ஹராத்த செய்கிறார். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தெளிவில்லாம இருக்கிறோம். ஒருத்தர் வஃபாத் ஆகிறார், வல்லாஹி சொல்றேன், ஒருத்தர் வஃபாத் ஆகிறார், அவருடைய எந்த வசியத்தும் இல்லை. நீங்க ஒவ்வொருத்தரும் உள்ளத்துல கையை வச்சு சொல்லுங்க, நான் கேட்கிற கேள்விக்கு ஜவாப். உங்களோட வீட்டுக்குள்ள உள்ள அல்மாரி அது உங்களுடையா மனைவிடையா? உங்களோட வீட்டுக்குள்ள உள்ள சோஃபா செட் அது உங்களுடையா மனைவிடையா? உங்களோட வீட்டுல இருக்கக்கூடிய கட்லரி செட், பிங்கங்கோப்ப ஹெந்திகேரப்பு, அது உங்களுடையா மனைவிடையா? வீட்டுக்குள்ள உள்ள இந்த டேபிள் பூவாஸ் அது உங்களுடைய மனைவிடையா? நீங்க மௌத்தாகினா உங்களோட சொத்துக்களை பிரிக்கிறது வாஜிப். உங்களோட சொத்து எது, மனைவியுடைய சொத்து எது என்று பிரிச்சு வச்சிருக்கிறீங்களா இல்லையா? பெரியோர்களே, சகோதரர்களே, நான் மௌத்தாகினா எது ஏண்ட எஸ்டேட், எது ஏண்ட மனைவியுடைய எஸ்டேட் என்று பிரிச்சு வச்சிருக்கிறோமா? சொல்லுங்க பாப்போம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, முஃப்தி ஷஃபீ ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க எவ்வளவு பக்குவம் என்றா, மௌலானா தகி உஸ்மானி சாஹிப் தாமத் பரக்காத்து அவங்க சொல்றாங்க, ஏண்ட வாப்பா பெரிய முஹத்திஸ், பெரிய ஃபகீஹ் சொல்றாங்க, ஏண்ட வாப்பாக்கு தனியே ஒரு ரூம் ஒன்றே இருந்துச்சு வீட்டுல. அந்த ரூம்ல தான் அவர் கிதாப் எல்லாம் பார்ப்பார். பசி வந்தா சாப்பாடு கேட்பார், தாகம் வந்தா குடிக்கிறதுக்கு என்ன சரி கேட்பார். நான் போய் எப்பெல்லாம் அதுக்குள்ள கொடுப்போனோ திண்டு குடிச்சு முடிஞ்ச உடனே அந்த பிங்காங்கோப்பைய ரூமால கொண்டு போ காட்டி மேசிக்கொண்டே இருப்பார். நான் ஒரு நாள் வந்து கேட்டேன், வாப்பா இந்த சின்ன விஷயத்துக்கு ஏன் இவ்வளவு உங்களுக்கு கோபம் போகுது? சரி கொண்டு போறது தானே வெளியே, கொஞ்சம் லேட் ஆகினா ஏன் ஏசுறீங்க? சொன்னாங்க, தக்கி உனக்கு தெரியாது தக்கி, நான் என்னுடைய வசியத்துல எப்படி எழுதியிருக்கிறேன் என்றா, இந்த ரூம்குள்ள உள்ள பொருட்கள் மட்டும்தான் என்னுடையது, இந்த ரூமுக்கு வெளியே உள்ள எல்லாம் சொத்து உன்னுடைய தாயுடையது. எனவே நான் மௌத்தாக கூடிய நேரத்துல இந்த பிங்காங் கோப்பை இந்த ரூமுக்குள்ள இருந்தா ஏண்ட வசியத்தை பார்த்து நீங்க நினைப்பீங்க இந்த பிங்காங் கோப்பை ஏண்டு, ஆனா அது உங்களோட தாயிட. எனவே நான் மௌத்தாக முன்னால் அவசரமா இதை வெளியே கொண்டு போங்கோ, நான் மௌத்தாக கொள்ள இது உள்ளுக்கு இருக்க கூடாது, இதுதான் என்ற பயம் என்று சொன்னான்.
பெரியோர்களே, சகோதரர்களே, அதே முஃப்தி ஷஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க வஃபாத் ஆகிட்டாங்க. அவர் வஃபாத் ஆகிட்டார். வஃபாத் ஆகின நேரத்துல நடந்த சம்பவத்தை சொல்றேன். வஃபாத் ஆகின நேரத்துல அந்த ஜனாசாக்கு வந்தாங்க அப்துல் ஹை லக்னவி, அப்துல் ஹை ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க முஃப்தியுடைய ஷேக். அந்த ஜனாசாக்கு வந்து உட்கார்ந்த உடனே பெரியோர்களே, சகோதரர், அல்லாஹ்வுடைய நேசர்களுடைய பயத்தை பாருங்க. முஆமலாத்துடைய விஷயத்துல எவ்வளவு பயந்தான். உட்கார்ந்த உடனே மௌலானா தக்கி என்ன செஞ்சாங்கன்னா, ஃப்ரிட்ஜ்குள்ள உள்ள ஹல்வா இனிப்பு பண்டங்களை எடுத்துக்கொண்டு வந்தான். ஷேக்குக்கு கொடுத்த உடனே இந்த ஷேக் கேட்டாராம், தக்கி, மௌலானா தக்கியும் பெரிய ஒரு ஆலிம் தான், சொன்னாங்க, தக்கி என்ன செய்றாய், இந்த ஹல்வால கூட உங்களோட வாப்பாட ஒரு பங்கம், ஏன் வாப்பா இருக்க தான் இது வஃபாத் ஆகிச்சு, எனவே வாப்பாடம் ஒரு பங்கு இந்த ஹல்வால இருக்குமா இல்லையா, நீங்க எப்படி எனக்கு தாரீங்க, அடுத்தவங்க விரும்புவாங்களோ இல்லையோ என்று ஒன்னும் கேட்கறது இல்லையா? பெரியோர்களே, சகோதரர்கள், அந்த ஹல்வாவை தின்றதுக்கு பயந்தாங்க. ஏன் வராசத்துடைய சட்டம் இதிலும் இருக்குது என்பதாக பயந்தாங்க. அவரும் ஒரு ஆலிம். அவர் சொன்னார், மௌலானா ஷேக், எங்கட குடும்பத்துல வாரிசுகள் எல்லாமே இங்க வந்திருக்கிறாங்க, யாருமே கோவப்பட மாட்டாங்க ஷேக், நீங்க சாப்பிடுங்க, பயம் இல்லாம சாப்பிடுங்க, இது ஹலால் தான். அதுக்கு பின்னாலதான் எடுத்து சாப்பிடுறாங்க. இவ்வளவு பயந்தான். எனவே கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, Islam is a comprehensive religion. இஸ்லாம் ஒரு பரிபூர்ணமான மார்க்கம். முஆமலாத்தை பத்தி இந்த அளவுக்கு தெளிவுகள் செல்லப்பட்டிருக்குது. எனவே குடுக்கல் வாங்கலுடைய விஷயத்துல இவ்வளோ எல்லாம் தூரம் வந்து குவைத்துக்கு வந்து ஹராத்த சம்பாரிச்சு குடும்பத்துக்கு அனுப்பினா பெரியோர்களே, சகோதரர்களே, எவ்வளவு பெரிய நஷ்டம். ஒவ்வொரு தீனார யோசிங்க, இது ஹராமா ஹலாலா, இது ஹராமா ஹலாலா. வாகனத்தை செய்யறதுக்கு போனது பத்து தீனார் தான். ஆனா பொஸ் தாரார் சல்லிய, இவர் சொல்றாரு கராஜ்ல போய்த்து ஒரு இருபது தீனார் போடுங்களே. எனவே அவரும் காபன் அங்கலாக்கி என்ன தெரியுமா செய்யறாரு, அப்படியே எடுத்து இருபது தீனார் போட்டுட்டு கொடுக்கறது பத்து தீனார். அடுத்த பத்து தீனார் எங்க போகுது? ஹாஜியார்ட பொக்கெட்டுக்கு போகுது. ஹராமா ஹலாலா? பெரியோர்களே, சகோதரர்கள், அல்லாஹ்வை பயப்படணுமா இல்லையா? எனவே ஷரியத்துல ஆக முக்கியமான ஒரு ஏரியா தான் முஆமலாத் என்று சொல்றது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அடுத்த ஏரியா தான் முஆஷராத், குடும்ப.